ஐயா, நீங்கள் பார்த்துட்டு கூடிய ரகம் வந்து பார்த்தீங்கன்னா நீலஞ்சம்பா. இதோடைய பட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி, ஆவணி, புட்டாசி எல்லாம் நடக்கூடிய 20லேருந்து 25 நாள் எடுத்து நட்டு வச்சிடணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் வந்து மோட்டார் ரகம் தான் சிகப்பு அரிசி. இதில் நம்ம தன்மை என்ன மருத்துவ குணம்னா நம்முடைய கஞ்சியாக தான் சாப்பிட முடியும். சோறாக சாப்பிடணும்னா நம்ம வந்து அந்த மேலே இருக்கிற கோட்டியை எடுத்துக்கிட்டு மட்டும்தான் சோறாக்கி சாப்பிட முடியும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் கண்டென்ட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துட்டோம்னா சாப்பாட்டுல சத்தே கிடையாது. இப்போ நீங்கள் காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அப்படியே அந்த முழு அரிசியை உடைச்சி கஞ்சியாக சாப்பிட்டீங்களா இன்னைக்கு எந்த நோயுமே உங்களுக்கு உடம்புக்கு வரவே வராது. நான் எழுதி உங்களுக்கு தர வேண்டாம். ஐயா வணக்கம். என்னுடைய பேர் வந்து எஸ்பி சஞ்சய் பெருமாள். ஒரு பாரம்பரிய நெல் காப்பாற்றுற மரபுவழி எஸ்பிஎஸ் மரபுவழி பண்ணை, அதாவது என்னுடைய பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா சுங்கரலி கிராமத்தில் இருக்குது.
வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் இருக்கோம். தருமபுரி மாவட்டத்தில் பாரம்பரிய நெற்கள் நிறைய விவசாயிகள் பண்ணியிருக்காங்க. கடந்த பதிவுகள் எல்லாமே பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சடி சம்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பதிவு பண்ணியிருந்தோம். அடுத்தது வந்து இவர் தோட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய பாரம்பரிய நெற்கள் போட்டிருக்காரு. நீலம் சம்பா கொஞ்சம் போட்டிருக்காரு, மாப்பிள்ளை சம்பா கொஞ்சம் போட்டிருக்காரு. நீலம் சம்பாவை பற்றி தான் நம்ம இப்போ பதிவு பண்ண வந்திருக்கோம். கடந்த முறை வந்து இவருடைய மகன் வந்து கோவிந்தராஜ அண்ணன் அவர்கள் வந்து பேசியிருந்தார். இப்போ வந்து ஐயா இருக்கார். அவர் ஒரு தோட்டத்தில் எப்படி அவர் இவரும் ஐயாவும் சேர்ந்து விவசாயம் பண்ணுறாரு. முன்னோடி விவசாயி. எப்படி விவசாயம் பண்ணியிருக்காரு அவர் தோட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரம்பரிய ரகங்களை எதுக்காக தேர்வு பண்ணார், அவருடைய காலங்களில் விவசாயம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுப்பார். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
உங்கள் கால விவசாயம் எப்படி இருக்குது, இந்த கால விவசாயம் எப்படி இருக்குது?
ஆரம்ப காலத்தில் வந்து உரம் போடாமல் செஞ்சிருக்கிற வரையும் நல்லா இருந்தது.
ம்,
பூச்சி மருந்து உரம் இல்லாமல்.
சரிங்க.
இப்போ வந்து செயற்கை முறைகளை பயன்படுத்தும் போது வியாதி குணத்துங்களை அதிகப்படுத்துது.
ம்,
அதனால் இப்போ பழைய பரம்பரையான நெல்லுகளை இப்போது பயன்படுத்த ரெடியாக இருக்கும்.
இப்போ பாரம்பரிய ரகங்களாக பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், பாரம்பரிய ரகங்களை செய்து வரோம். இப்போது செஞ்சிருக்கிறது நீலஞ்சம்பா.
இது என்ன பட்டத்தில்?
இது வந்து சம்பா பட்டம்.
ம்,
இது வந்து ஆடியிலிருந்து ஆவணி லாஸ்ட் வரையும் விதை விட்டு நடலாம்.
சரிங்க. இது வந்து நம்ம என்னன்னு சொல்ல போனீங்கன்னா இது என்ன அரிசி தன்மை கொண்டதுங்க? சிகப்பு அரிசியா?
இது சிகப்பரிசி மோட்டார் ரகம்.
மோட்டார் ரகம் தான்.
ஆமாம்,
இந்த அரிசிகள்லாம் வந்து கஞ்சி தான் வச்சு சாப்பிட்லாமுங்க ஐயா, இல்லை நம்ம சாதம் செஞ்சு சாப்பிட்லாமா?
அது வந்து இந்த பாலிசை எடுத்துட்டு சாப்பிட்டதுனால நமக்கு விருப்பம் வர்றதில்ல, ஒழுங்காக வேகிறதில்லன்றதுக்காக கஞ்சியாக சாப்பிட்றது தான் இப்போதைக்கு முடியுது.
ம்,
அதை மேலே வந்து பயபரை நீக்கிட்டோம்னா சோறாக சாப்பிடலாம்,
ஓ, இது வந்து மேலே இருக்கிற தோல் நீக்கம் முழுமையாக செஞ்சிட்டோம்னா நம்ம வந்து சாதமாக வடித்து சாப்பிட்டுக்கலாம்.
சாதமாக வடித்து சாப்பிடலாம்.
ம். இப்போ அதிகமாக வந்து இது கஞ்சியாக தான், மாப்பிள்ளை சம்பாவோ இல்லை காட்டு யானமோ கருப்பு கவுனி இதெல்லாம் வந்து கஞ்சியாக தான் குடிக்கிறாங்க. இது மாதிரி அரிசி, வெள்ளை அரிசி மட்டும் தான் சமைச்சு சாப்பிட்றாங்க பாரம்பரியத்தில். இதில் அது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாமா? அது செஞ்சு சாப்பிட்டா நல்லா சத்து கிடைக்குங்களா?
வந்து பைபர் போன உடனே அதுக்கு வந்து அவ்வளோ வாய்ப்பு கிடையாது.
ம்.
பைபரோடு சாப்பிட்டோம்னா தான் இதனுடைய குணாச்சாரங்கள் நமக்கு பயன்படும். நம்ம வந்து பைபரை நீக்கிட்டோம்னா அந்த குணாச்சாரங்கள் மாறி போகும்.
ஐயா, நீங்கள் எவ்வளோ வருஷங்களாக விவசாயியாக இருக்கீங்க? விவசாயத்தில் உங்களுக்கு சலிப்பு வரலையா?
சரி, அப்போ நம்ம வந்து நம்ம ஆரோக்கியத்துக்காக விவசாயத்தை தான் நான் பயன்படுத்திட்டு வரேன். இப்போ சுமார் 50 வருஷமாக விவசாய குடும்பம், விவசாயம்தான் நான் இன்ன வரையும் செஞ்சுட்டு வரேன்.
ம். சரிங்க சரிங்க. என்றைக்கும் வந்து என்னன்னா ஏதாவது ஒரு தொழில் செஞ்சால் ஒரு சலிப்பு தட்டும் அப்படின்னுவாங்க. இந்த தொழில் எனக்கு சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு விவசாயத்தை நீங்கள் தொழிலாக பார்க்குறீங்களா, வாழ்க்கையாக பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் வந்து விவசாயத்தை வாழ்க்கையாக தான் வச்சுட்டு வரோம், தொழிலாக நினைக்கல.
சரிங்க. இவ்வளோ வருஷங்களாக உங்களுக்கு விவசாயத்தில் அனுபவம் இருக்குது. இது நம்மளுடைய பாரம்பரிய நெற்கள் இப்போல்லாம் நீங்கள் நிறைய நடவு பண்ணீங்க. 10 ஏக்கரில் கிட்டத்தட்ட நிறைய பாரம்பரிய 8 வகையான பாரம்பரிய நெற்கள் நடவு பண்ணியிருக்கீங்க. உங்கள் காலத்தில் இது மாதிரி பாரம்பரிய நெற்கள்லாம் இருந்ததா, இல்லை சிறு குறு தானியங்கள் தான் அதிகம் விளைவிச்சாங்களா? இந்த பூமியில் என்ன விளைஞ்சதுங்க?
இப்போ எனக்கு தெரியும், ஆரம்பத்தில் 3-4 ரகம் பாரம்பரிய ரகம் இருந்தது.
ம்.
இப்போ அதெல்லாம் மறதி போச்சு செயற்கை முறை வந்ததுனால.
சரிங்க
இப்போ மறுபடியும் இதுங்கெல்லாம் ஏதோ இருக்கிற இடத்துல தயார் பண்ணி இப்போ 8 ரகம் செஞ்சுருக்கோம்.
சரிங்க சரிங்க. இப்போ விதைகளை மீட்டுக்கிட்டு இருக்கீங்க, பாரம்பரிய விதைகளை மீட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய நெற்கள் மட்டும் இல்லாமல் வேற என்ன நம்ம தோட்டத்தில் பண்ணியிருக்கோங்க இது வரைக்கும்?
குச்சி நடுவேன், நெல், மரவள்ளி.
ம். மரவள்ளி, நெல் மரவள்ளி தான்.
ஆமாம், இதுதான் பண்ணியிருக்கோம்.
ஆமாம். சரிங்க சரிங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க உரம் போடுறாங்க, இப்போல்லாம் நிறைய விவசாயம் கெமிக்கல் வந்து பயன்படுத்துறதுனால மண்ணுடைய தன்மை மாறிடுச்சு அப்படின்றீங்க. நீங்கள் இது என்ன முறையில் பண்ணியிருக்கீங்க? இயற்கை முறையில் பண்ணியிருக்கீங்களா, ரசாயன முறையில் பண்ணியிருக்கீங்க?
இதெல்லாம் பூரா இயற்கை முறை தான். ரசாயன முறைச்செல்லாம் ரொம்ப நாளில் தடுத்துட்டேன்.
ம். எத்தனை வருஷங்களா இயற்கை முறையில் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து 15 வருஷமாகவே இயற்கை முறையில் தான் செஞ்சுட்டு வரேன்.
சரிங்க சரிங்க. இப்போ மற்ற தோட்டங்களில் பக்கத்தில் இருக்கிற தோட்டங்களில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரசாயன விவசாயம் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் இயற்கை முறையில் செய்யக்குள்ள அவங்க மருந்து தெளிப்போ உரத்தெளிப்போ உரம் அடி உரமோ மேல் உரமோ கொடுக்குறப்ப நம்ம தோட்டத்துக்கு வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்தும் இல்லைங்களா?
ஆமாம்.
அதை எப்படி சமாளிக்கிறீங்க?
சரி, அப்புறம் நம்ம வசதிக்கு இதுதான் செய்யணுன்ற ஒரு விருப்பத்தினால செஞ்சுட்டு வரோம்.
ம்.
லாப நஷ்டத்தை எதிர்பார்த்தா நம்ம செய்ய முடியாதே.
சரிங்க.
அதனால் நம்மளுடைய பக்குவத்தை எப்படி செஞ்சுக்கணுமோ அதை செஞ்சுட்டு வரேன்.
இப்போ இந்த நீலம் சம்பா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சம்பா நட்டிருக்கீங்க, கருப்பு கவுனி நட்டிருக்கீங்க, காட்டு யானம், சீரக சம்பா, ரத்தசாலி, இலப்பைப்பூ சம்பா, கிச்சடி சம்பா, நிறைய வெரைட்டிஸ் வந்து சம்பா வெரைட்டிஸ் நட்டிருக்கீங்க. இந்த பாரம்பரிய நெல்லெல்லாம் வந்து விவசாயிகளுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்களா? இதை பற்றி உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கீங்களா?
இது வந்து நம்மளை வந்து அடுத்து தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு விதையும் தரோம், அதனுடைய பக்குவத்தையும் சொல்கிறோம்.
ம். சரிங்க. இப்போ இருக்கிற ரகத்துக்கும் இப்போ நிறைய ஒட்டு வீரிய ரகங்கள், நிறைய ஹைபிரிட் ரகங்கள் இருக்குது. இதுக்கும் நம்ம பாரம்பரிய ரகத்துக்கும் ஒரு ஒரு சின்ன வேறுபாடு, என்ன வேறுபாடு சொல்கிறீங்க?
இது வந்து அறுப்பில் வந்து வித்தியாசம் வருது.
ம்
மிஷின் வழியாக இது பண்ணோம்னா சேதாரம் அதிகம் உண்டாகுது.
ம்
அதிக வளர்ச்சி வர்றதுனால கதிரை அடித்து அதில் மணிகளை தள்ளுது.
ம்
இதை அறுத்து எடுத்து தாம்பில் ஓட்டுற நெல்லும் இருக்குது, மிஷினில் அடிக்கிற நெல்லும் இருக்குது.
ம். சரிங்க.
இந்த 8 ரகத்தில் 7 அடி உயரம் 7.5 அடி உயரம் வளருது.
ம் ம்
அது வந்து மிஷினில் செய்ய முடியறதில்ல.
ம்.
அது அறுத்து வண்டியில் மெதிச்சு எடுத்து போட்டோம்னா ஈஸியாக இருக்குது.
ஆ
இதுக்கும் பழைய பாரம்பரிய ரகத்துக்கும் செயற்கை முறைக்கும் இதுதான் வித்தியாசம்.
சரிங்க. இதுதான் பெரிய ஒரு வித்தியாசம் சொல்கிறீங்க.
வித்தியாசம்.
சரிங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எங்கள் தாத்தா அவர் இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய இதில் கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா அடி உரங்களாக வந்து இலைத்தழைகளை பசுந்தாள் உரங்களை நிறைய போட்டு தான் நம்ம நெல் வயலில் போட்டு மிதித்து அதை வந்து நிறைய மக்க வச்சு அதுக்கு பிறகு தான் நடவு பண்ணி இது பண்ணுவாங்க.
ஆமாம்.
நீங்கள் எப்படி இந்த நீலம் சம்பாவுக்கு அடி உரங்களாக என்ன கொடுத்துருக்கீங்க, எப்படி கொடுத்துருக்கீங்க?
இப்போ அடி உரமாக வந்து பசுந்தாள் உரத்தை விதசி விட்டு அதை தான் ஓட்டுறோம். இப்போ வந்து காட்டு தலையெல்லாம் சேகரிக்க முடியல.
ம்.
அதனால் நம்ம காட்டிலேயே நம்ம பசுந்தாள் உரத்தை ரெடி பண்ணி
பசுந்தாள்லாம் என்ன விதைப்பு விதைப்பீங்க?
இது வந்து
சனப்பையா, தக்க பூண்டா, கொளிஞ்சியா?
தக்கப்பூண்டு
ம்
ஜனப்ப வந்து சில தானியங்க 2-3 வகையில் கொள்ளு, தழனி, இது மாதிரி ரகத்துங்களை கலந்து விதசி ஓட்டுறோம்.
ம் ம். கலந்து விதைப்பு விதைச்சி மடக்கி உளுந்துருவீங்க. சரிங்க. அடி உரங்களா இதுதான் நம்ம பண்ணியிருக்கோம்.
இதுதான் அடி உரமே.
சரிங்க. அந்த பாரம்பரிய ரகங்கள் பண்ணுறப்ப நாட்டு ரகம் பண்ணுறப்பவும் நம்ம ஹைபிரிட் ரகம் பண்ணுறப்பவும் பாதிப்பு வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்றாங்களே, எதில் பாதிப்பு கம்மியாக இருக்கும்? நோய் தாக்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்றாங்க. நெல் வகைகளை பொறுத்த வரைக்கும் பாரம்பரிய ரகங்கள்லாம் நோய் வருதுன்றாங்க, வரலன்றாங்க. இல்லை வந்து ஒட்டு வீரிய ரகங்களில் வந்து வரதே இல்லை, வைரஸ் தாக்கம் இருக்காது, மற்ற நோய்கள் புகையான இருக்காது, மற்ற நோய்கள் இருக்காதுன்னு விவசாயிகள் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி உங்களுடைய அனுபவத்தில் என்ன சொல்கிறீங்க?
ஏன்னா அனுபவத்துக்கு ரெண்டு ஈக்குவலாக தான் வருது ஒழிய இது அதுன்னு மாற்ற முடியல.
ம்
இப்போது புது ரகத்துங்களில் வந்து மழை துளிங்களில் வந்து மை நிறைய உருவாகுது.
ம்.
இதில் வந்து மாப்பிள்ளை சம்பாவில் மட்டும் மை உருவாகுது, மற்றதுங்கெல்லாம் ஈக்குவலாக வருது.
சரிங்க. இப்போ உங்கள் காலத்திலேயே இது மாதிரி விவசாயம் இருக்குது. இந்த தலைமுறைக்கு விவசாயத்தை பற்றிய சில விஷயங்கள் புரிதல் இல்லை. எனக்கே வந்து சில விஷயங்கள் தெரியல அப்படின்னு தான் சொல்ல. உங்களை மாதிரி ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விவசாயி, முன்னோடி விவசாயிகளை சந்தித்து தான் நிறைய விஷயங்களை நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் இன்னும் இதுக்கு எதிர்கால விவசாயம் எப்படி இருக்கும், எதிர்கால சந்ததியத்துக்கு இது மாதிரி பயிர்கள்லாம் தெரியுமா, விவசாயம் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ வந்து பழைய முறையை கையாண்டால்தான் நமக்கு உடல்நிலைக்கு நல்லதாக இருக்கும். புது செயற்கை முறைகளை வந்து மாறி மாறி வந்துக்கிட்டு அது சில இப்போ வித்தியாசங்கள் அதிகம் உருவாக்குது உடல்ல அப்படின்ற ஒரு பக்குவத்தில் தான் பழைய பரம்பரையை செய்யணும் பண்ணணும் அப்படின்ற முடிவு.
பாரம்பரிய ரகங்களை பண்ணணும் அப்படின்ட்டு. சரிங்க. உடல் ஆரோக்கியம் வேணும்னா பாரம்பரியம் பண்ணணும்.
பாரம்பரியம் தான்,
உடல் ஆரோக்கியம், பாரம்பரியம், நம்ம பாரம்பரிய விதைகளை நம்ம இது விவசாயம் பண்ணணுன்றீங்க.
பாரம்பரியம். ஆமாம்,
சரிங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு பிறகு உங்கள் வந்து மகன் வந்திருக்காரு விவசாயத்துக்கு. உங்கள் விவசாயத்துக்கும் அவர் விவசாயத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்குறீங்க?
இப்போ ரெண்டும் ஈக்குவலாக தான் வருது. அதில் வந்து உரம் போட்டு பண்ணுறது வந்து கொஞ்சம் வீரியத்தன்மையில் கூட கிடைக்கும்.
ம்
இது வந்து சில சமயத்தில் ரொம்ப கம்மியாக தான் விளைவு கிடைக்குது.
சரிங்க. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதாவது வந்து உங்கள் விவசாய வாழ்வியல் முறையை, அதுவும் சொல்லப்போனால் குறிப்பிட்டு சொல்லப்போனால் உங்கள் விவசாய வாழ்க்கையை பற்றி சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக அது பயனுள்ள தகவலாக இருக்கும். நிறைய விவசாயிகள், அதாவது இப்போ இருக்கிற யங்கர்ஸ் வந்து இதை பார்த்துட்டு ஐயாவினுடைய அனுபவத்தை எடுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறோம். அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.